அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும் அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார் இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்ம மனையில சஞ்சாரம் செய்கிறார் இந்த செவ்வாயுடைய செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்தவரை அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு பஞ்சமாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார் கடந்த ஒரு ஐந்து மாத காலகட்டங்களில் கடகராசி அன்பர்கள் என்ன முயற்சி எடுத்தாலுமே அதில் தொடர் தோல்விகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க ஏன்னா அவங்க ராசியிலேயே செவ்வாய் நீச்சமாக இருந்தார் கிட்டத்தட்ட கண்டக சனிலேயோ அஷ்டமத்து சனிலையோ கூட இந்த அளவுக்கு வலி வேதனைகளை பிரச்சனைகளை சந்திச்சிருக்க மாட்டாங்க கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் வீணா வம்பல போய் நீங்களாக மாட்டிக்கக்கூடிய அமைப்பு நீங்க இருக்கும் இடத்துல பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த நீச்ச செவ்வாய் உங்களுக்கு அதிகப்படியாக கொடுத்துருப்பார் ரொம்ப சாதுவா இருந்த கடகராசி அன்பர்கள் கூட சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி அந்த அளவுக்கு திடீர்னு கோபம் உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும் உங்க கூட இருக்கவங்களே நிறைய டைம் உங்களை நோட்டீஸ் பண்ணிருப்பாங்க இவங்க ரொம்ப சைலண்டா இருப்பாங்களே இப்ப ஏன் ஒரு எரிச்சலான உணர்வை அடிக்கடி வெளிப்படுத்துறாங்க ஏன் இவ்வளோ கோபப்படுறாங்க அப்படின்னு உங்களை நினைக்கிற அளவுக்கு உங்க கூட இருக்கவங்களுக்கு சந்தேகம் வரும் அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா இருந்திருக்கும் ஏன்னா பொதுவாவே கடகராசி என்பர்கள் தன் குடும்பத்தாரோட ரொம்ப நளினமா பழகக்கூடியவங்க விட்டு கொடுத்து செல்லக்கூடியவங்க திறமையா செயல்படக்கூடியவங்க ஆனால் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமையும் நளினமும் எங்க போச்சுன்னு நினைக்க கூடிய அளவுக்கு உங்க பிஹேவியர் நிறைய பேர் உடன் பிறந்தவர்களோட கூட அடிக்கடி சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டிருப்பீங்க உடன் பிறந்தவர்களோட மனஸ்தாபங்களை அதிகம் ஏற்படுத்தியிருக்கும் கடகராசி என்பவர்களுக்கு ஆனால் இந்த காலகட்டத்தில் குடும்பஸ்தானத்துக்கு வந்த செவ்வாய் உங்களுக்கு குடும்பத்துல நிறைய மேன்மைகளை கொடுக்க போறார் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் மிக அபரிமிதமா இருக்கும் ஏன்னா இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதி கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த கர்மஸ்தானாதிபதி நீங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த காலகட்டத்துல உங்க சேமிப்புகள் இருக்கும் நிறைய கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல முருகப்பெருமான் வழிபாடு பண்றது முருகப்பெருமானுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க கடந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்த நேர்த்தி கடன்கள் நீங்க வேண்டிய தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ அதுக்கான ரிசல்ட்டை கொடுப்பாங்க கடவுளுடைய ஆசிர்வாதம் நிறைய கிடைக்கும் கடவுளுடைய பரிபூர்ண அருள் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தெய்வ அனுகூலத்தின் மூலமா நிறைய முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தொழில் ரீதியான வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையா உங்க பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் பாவகத்தை பார்க்குறார் பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தையே பார்க்கும் இந்த காலக்கட்டத்தில் சொத்து சார்ந்த வழக்குகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும் பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இப்போ ஒரு முடிவுக்கு வரும் கடந்த காலகட்டங்கள்ல பாக பிரிவினை என்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் தொழில் ரீதியான வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் காதல் ஸ்தானமும் இந்த ஐந்தாம் பாவகம் காதல் ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானத்தையே பார்க்கும் இந்த காலகட்டத்தில் காதல்ல வெற்றி கிடைக்கும் நிறைய பேருக்கு புதிய காதல் மலரும் ஏற்கனவே காதலிச்சுட்டு இருக்கவங்களுக்கு உங்க காதலை தைரியமா பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி காதல் அடுத்த கட்டமா திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அது காதல் திருமணம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் கூடவே வரும் ஏன்னா எட்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பார்க்கிறார் அதனால சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து அதன் பிறகு அதுல வெற்றியும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அதனால் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது ஏற்கனவே திருமண மாணவர்களுக்கும் திருமண வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்த சூழல் நிலவும் உங்க இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால தந்தை வழி சொத்துக்கள் முழுவதுமா கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சிறப்பா இருக்கும் பூர்வீக சொத்து சார்ந்த வகையில அனுகூலங்களை கொடுக்கும் தந்தை வர்க்கம் சார்ந்த வகையில கடந்த காலகட்டங்களில் இருந்த தொந்தரவுகள் விலகும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் தந்தையுடனான புரிதல் சிறப்பா இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரது இல்லாமல் தந்தையுடைய ஆதரவு இனிவரும் வரும் உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் இருக்கும் இதனால் வரைக்கும் பூர்வீகம் சார்ந்த வகையில் அங்காளி பங்காளி வகையில் உங்க மேலே இருந்த கருத்து வேறுபாடுகள் பகை உணர்வு இது எல்லாமே மாறி இந்த உறவினர்களோட பாண்டிங் சிறப்பா இருக்கும் உறவினர்கள் உங்களை மதித்து பேசுவாங்க நிறைய பேருக்கு வேலை மாற்றம் அதிகமாக இருக்கும் பணியிட சூழல் சிறப்பான முறையில் அமையும் வேலை மாற்றத்தின் மூலமாக வருமான உயர்வு சிறப்பாக இருக்கும் இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல சிறப்பாக கொடுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கையில் பணம் தங்கும் கடந்த காலகட்டங்களில் சம்பாதிக்கிற பணம் வரதும் தெரியலை போறதும் தெரியலங்கிற மாதிரி ஒரு பக்கம் வருது இன்னொரு பக்கம் போயிட்டே இருக்குது எப்படி செலவாகுதுனே தெரியல அப்படின்னு இருந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் கையில் பணத்தை தக்க வச்சுக்க முடியும் கடகராசி பெண்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் உபாதைகளிலிருந்து முழுவதுமா மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வெகுவா குறைய ஆரம்பிக்கும் உடல் ரீதியா இருந்த தாக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையறத நீங்க கண் கூட பார்க்க முடியும் நல்ல மருத்துவ ஆலோசனை இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால பெண்கள் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல அமைப்புகளை கொடுக்கும் வேலை காரணமா ஒரு சிலர் வெளியூர் செல்ல வேண்டிய சூழலை கொடுக்கும் ஆனாலும் இதனால எந்தவித பாதிப்புகளும் இருக்காது வளர்ச்சியை நோக்கி நீங்க நகர்வீங்க வெளியூர் வெளிநாடு சென்றாலுமே உங்களுக்கு வளர்ச்சி தான் இருக்கும் குடும்ப பிரிவு இருந்தாலுமே நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதனால் உங்களுக்கு வளர்ச்சி தான் நிச்சயம் இருக்கும் நிறைய கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதுசா தொழில் தொடங்குவாங்க நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க பிசினஸ் மூலமா அனுகூலங்கள் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும் தொழில் அபிவிருத்தி சிறப்பாக இருக்கும் ஏற்கனவே என் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணனும் நினைக்கிறவங்க புதிய பிரான்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான காலகட்டம் தொழில் ரீதியான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான முறையில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு அற்புதமா இருக்கும் நீண்ட காலமாக வேலை இல்லை அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த கால வேலை வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம் கிடைக்கும் பூமிக்காரர்கள் தனஸ்தானத்தில் வந்த மறந்த இந்த காலக்கட்டத்தில் சொத்து வாங்கக்கூடிய யோகமும் சிறப்பாகவே இருக்குது ஒரு சில கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள் இது இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகப்படி உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்